ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம baby and baby படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது பிரதாப். இதுதான் இவரோட முதல் படமும் கூட. இந்த படத்துல jai, Keerthana, Sai Dhanya, Pragya, Ilavarasu, Sriman, Anandraj, Nizhalgal Ravi, Singampuli, Redin Kingsley, Rajendran, Thangadurai, Ramar, Prathosh, அதோட மறைந்த நடிகர் seshu ஒரு பெரிய பட்டாளமே இந்த படத்துல இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டீசரை விஜய் சேதுபதி போன வருஷம் டிசம்பர் மாசம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. டீசரை பார்க்கும்போதே கலர்ஃபுல்லா இருந்ததுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை யாரோடதுன்னு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ இதை பார்க்கும்போதே இந்த படம் கண்டிப்பா ஒரு ஃபன்னான காமெடி படமா இருக்கும்ன்றது தான் எல்லாருடைய அபிப்பிராயமா இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ள போலாம். சிவாவா நடிச்சிருக்காரு ஜெய், பிரியாவா நடிச்சிருக்காங்க பிரக்யா. இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தையும் இருக்கு. ஜெய்யோட அப்பா மகாலிங்கமா நடிச்சிருக்காரு சத்யராஜ். இவருக்கு மனைவியா கீர்த்தனா இருக்காங்க. இவங்க அந்த காலத்துல ஃபேமஸான ஆக்டர்ஸ்ன்னே சொல்லலாம். நாளைய தீர்ப்பு படத்துல விஜய்க்கு ஜோடியாவும், பவித்ரா படத்துல அஜித்துக்கு ஜோடியாவும் நடிச்சவங்க இவங்க. சத்யராஜுக்கு ஒரு பொண்ணும் இருக்காங்க. இவங்களோட ஹஸ்பண்டா ஸ்ரீமான் நடிச்சிருக்காரு. இவரு வீட்டோட மாப்பிள்ளையா சத்யராஜ் குடும்பத்தோடயே தங்கிடுறாரு. தன்னோட பையனுக்கு தான் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாரு சத்யராஜ். ஆனா ஜெய் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறதுனால தன்னோட குடும்பத்தோட பேச முடியாத சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறாரு. ஒரு சில வருஷங்கள் கழிச்சு ஜெய்க்கும் அவரோட மனைவிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு கேள்விப்படுறாரு சத்யராஜ். அதனால தன்னோட பையனையும் மருமகளையும் அவங்க குழந்தையோட வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறாரு. தன்னோட அப்பா வீட்டுக்கு போறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போறாங்க ஜெய்யோட ஃபேமிலி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இளவரசு ஃபேமிலிய காமிக்கிறாங்க. இளவரசுக்கும் அவங்க மனைவிக்கும் ஒரு பையன் இருக்காரு. அவரு தான் குணாவா நடிச்சிருக்கிற யோகி பாபு. யோகி பாபுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும். இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும். இளவரசுவை பொறுத்தவரையும் ஒரு பெண் குழந்தை பிறந்தா குடும்பத்துக்கு பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்ற நம்பிக்கையில இருக்காரு. தன்னோட பையனுக்கு பொண்ணு பிறந்திருக்குன்ற செய்தியை கேட்ட உடனேயே தன்னோட பையன் குடும்பத்தை வீட்டுக்கு வர சொல்றாரு. சோ இப்போ இந்த ரெண்டு ஃபேமிலியும் ஏர்போர்ட்ல இருக்காங்க. அப்பதான் யோகி பாபு மனைவியோட தம்பியும் ஜெய் மனைவியோட தங்கச்சியும் ஏர்போர்ட்ல வந்திருப்பாங்க. யோகி பாபு மனைவியோட தம்பி அந்த பொண்ணை சைட் அடிச்சுட்டே இருக்காரு. அப்ப ஜெய்யோட குழந்தை போட்டிருக்கிற ட்ரெஸ் மாதிரியே ஒரு ட்ரெஸ் யோகி பாபு குழந்தைக்கு போட்டும் விட்டுடுறாரு. ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு அவசர அவசரமா ரெண்டு ஃபேமிலியும் போறாங்க. அப்பதான் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனால இந்த ரெண்டு குழந்தையும் மாறி போயிடுது.
ஜெய்யோட ஃபேமிலி கோயம்புத்தூருக்கு போற ஃப்ளைட்லையும் யோகி பாபுவோட ஃபேமிலி மதுரைக்கு போற ஃப்ளைட்லையும் ஏறிடுறாங்க. ஃப்ளைட் ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது குழந்தை மாறி போச்சுன்னு. இதுக்கப்புறம் இந்த குழந்தைங்கள் அவங்களோட ஒரிஜினல் ஃபேமிலி கிட்ட எப்படி போறாங்க, தன்னோட குழந்தைய வாங்குறதுக்கு இந்த ரெண்டு ஃபேமிலியும் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட கதை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் காமெடியாகவும் எடுத்துட்டு போயிருக்கிறது ரொம்பவே அருமையா இருந்தது. படத்துல உள்ள கேரக்டர்ஸ் எடுக்கிற சாய்ஸஸா இருக்கட்டும், அதனால ஏற்படுற விளைவுகள்னு எல்லாமே அருமையா இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த குழந்தைங்க மாறி போனது மெயினான கதையா இருந்தாலும் ஒரு சில சைட் ட்ராக்ஸும் எடுத்துட்டு வராங்க. அதுவும் இந்த படத்தை இன்னும் விறுவிறுப்பா எடுத்துட்டு போகுதுன்னு தான் சொல்லணும். அதாவது சொத்து தகராறா இருக்கட்டும், அதுக்கப்புறம் குழந்தைய கடத்துற சீனுன்னு நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருக்காங்க. ரெண்டு ஸ்ட்ரிக்டான அப்பாக்கள் இருக்காங்க. அதுல ஒண்ணு சத்யராஜ். தன்னோட லெகசியை கண்டினியூ பண்றதுக்காக ஒரு பேர பையன் தான் வேணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இளவரசு, இவருக்கு சாமி மேல பெரிய நம்பிக்கையே இருக்கு. அது மட்டும் இல்லாம பொன் குழந்தை பிறந்தா அதிர்ஷ்டம்னு நம்பிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டு கிட்னாப்பிங் நடக்குது. இதுக்கு ரெண்டு விதமான தீர்வும் இந்த படத்துல கொடுத்திருக்காங்க. ஸோ அதனாலேயே படத்தை பார்க்கும்போது எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லாம சூப்பரா இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த படத்துல வர காமெடி சீன்ஸ் நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருந்தாலும் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இருந்தது. ஜெய்யோட நடிப்பு அருமையா இருந்தது. யோகி பாபுவோட நடிப்பும் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே சமயம் இவரோட காமெடி போர்ஷன்ஸ்ல கலக்கிட்டாருன்னு தான் சொல்லியாகணும். சத்யராஜ், ஆனந்த்ராஜ், இளவரசு இவங்களோட போர்ஷன்ஸ் எல்லாமே சீரியஸ்னஸ் ஒரு பக்கமாகவும் காமெடி இன்னொரு பக்கம்னு ரொம்ப அழகா பேலன்ஸ் பண்ணி நடிச்சிருக்காங்க. இமானோட மியூசிக் அதுக்கப்புறம் பிஜிஎம் இந்த படத்துக்கு பக்க பலமா அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல ஒரு நல்ல காமெடியான ஃபேமிலி என்டர்டெய்னர் படம் தான் இது. கண்டிப்பா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டர்ல பாக்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.